ஜனவரி 21 இன்று குரோதி வருடம் தை 8 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி மதியம் 12:43 மணி வரை, அதன்பின் அஷ்டமி திதி. சித்திரை நட்சத்திரம் இரவு 11:43 மணி வரை, அதன்பின் சுவாதி நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை 9:48 மணி வரை கும்பம், அதன் பின் மீனம். பொது தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:39 மணி. அஸ்தமனம் மாலை 6 மணி. சந்திர உதயம் இன்று சந்திர உதயம் இல்லை. அஸ்தமனம் நாளை காலை 11:35 மணி. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் வெற்றி பெறுவீர். வருமானம் கூடும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். முயற்சியில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்கள் புத்தி சாதுரியம் வெளிப்படும். பூர்வீக சொத்து விவகாரம் சாதகமாகும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த வேலைகளை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இன்று முடிப்பீர். திட்டமிட்டு செயல்படுவீர். பிள்ளைகள் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உங்களால் முடிந்ததை செய்வீர்கள். உங்களின் முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். இன்று வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாகும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் உதவியால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். பணப்புழக்கம் கூடும். தாராளமாக செலவு செய்வீர்.
கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். செயல்கள் வெற்றியாகும். உங்களிடம் ஒப்படைத்த வேலையை செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் செயல்களில் இன்று வேகம் இருக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். செலவுகள் கட்டுப்படும். வியாபாரத்தில் லாபம் கூடும். பணவரவு அதிகரிக்கும். தடைபட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் வழியே மகிழ்ச்சி அடையும் நாள். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். தனுசு ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். மனதில் நிம்மதி உண்டாகும். பிறரால் முடிக்க முடியாத ஒரு வேலையை முடித்து காட்டுவீர். மகர ராசி அன்பர்களே, யோகமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியாளர் ஆதரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். நினைத்தது நிறைவேறும். வியாபாரம் முன்னேற்றமடையும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கும்பராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த குழப்பம் விலகும். தடைபட்ட வேலைகள் நடந்தேறும். பணியிட பிரச்சனை முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலைகளில் நிதானம் தேவை. பிறரிடம் வீண் விவாதங்கள் வேண்டாம். மீறினால் பிரச்சனை ஏற்படும். மீனராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மனம் குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். குடும்பத்திலிருந்த சங்கடங்கள் நீங்கும். இன்று வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாகும். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவதும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நன்மையாகும். பொது பலன். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். ஆதாயம் அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். முயற்சிகள் வெற்றியாகும்.